நிறைய பேப்பரில் பார்க்குற கவுன்சிலர் வெட்டி கொலை, யாருன்னா சொந்தக்காரங்களே, பஞ்சாயத்து தலைவர் வெட்டி கொலை, சட்ட அமைச்சர் பதிவை ராஜினாமா பண்ணிட்டு வர்றார். அதனால் நம்மளுடைய பாவ நம்மளுடைய தியாகம்லாம் சும்மா கிடையாது. இந்த சமூகத்துடைய தியாகம்லாம் இந்த தேசத்துக்கு சும்மா கிடையாது. இந்த டெமோக்ரஸி, ஜனநாயக ஜனநாயக ஜனநாயகத்துக்கு எதிரானது சனாதனம், சனாதனம் சனாதனத்துக்கு எதிரானது டெமோக்ரஸி, ஜனநாயகம். இந்த ஜனநாயகம் எங்கே இருக்குதுன்னா இந்த மக்கள்கிட்ட தான் இருக்குது, வேறு எங்கேயுமே கிடையாது. ஏன்னா நாலு வர்ண கோட்பாடு ஏற்றுக்காத மக்கள், ஜாதியற்ற மக்கள். அதனால தான் இன்றைக்கி பாருங்கள், சேகுவேரா பேர் இருக்கும், கார்ல் மார்க்ஸ் பேர் இருக்கும், லெனின் இருக்கும், ஸ்டாலின் இருக்கும், காந்தி இருக்கும், நேரு இருக்கும், கருணாநிதி, முத்துராமலிங்க ராமதாஸ், யார் பேர் வேணா வைக்கலாம். இன்னைக்கு நேர்மையான ஒரு எளிமையானவர் யார்? கக்கஞ்சி. ஒரு காங்கிரஸ்காரர் வீட்டில் போய் பேர் வச்சிட சொல்லுங்க பார்க்கலாம். அது எந்த தலைவர்னா இருக்கட்டும், பிறக்கிற குழந்தைங்கள கக்கஞ்சின்னு பேர் வச்சிட சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா எல்லா இடத்துல ஜாதியை ஏற்றுக்கினாங்க. ஜாதியற்ற சமூகம். ப சிதம்பரம், கார்த்திக் சிதம்பரம் பேர் கூட இங்கே வைக்கலாம் இந்த மக்கள்கிட்ட. ஏன்னா இந்த மக்கள் வந்து ஒரு டெமோக்ரஸி, ஜனநாயகத்தை விரும்புகிறவங்க. நாளைக்கு வடிவேல் கட்சி ஆரம்பித்தா கூட கொடி ஏற்றிடுவான். அதனால தான் இன்றைக்கி நம்ம இதை போல் சிரிக்கக்கூடாதுன்றதால தான் நம்மளுக்கு சமூக சீர்திருத்தமாக அரசியல் சீர்திருத்தமான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா அந்த சமூகத்துக்குள்ள சீர்திருத்தம்னா சமூகத்துக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குது? அன்றைக்கி அரக்கோணத்தில் வந்து நம்ம தாசு, நம்ம வன்னியரசன் எல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க. அண்ணனும் போனார், அது பிறகு நானும் போனேன். ஒரு இருபத்தி நாலு வயசு பையன், இருபத்தி மூணு வயசு பையன் படுகொலை செய்ய போகிறான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதே இருபத்தி நாலு வயசு இருபத்தி ரெண்டு வயசு உள்ள இருபது பேர் வெட்டி கொள்கிறான். எச் ராஜா சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவனும் இந்தியன், இவனும் இந்தியன். என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்கும்? இவனா ஜமீன்தாரா, இவனா நாப் நாட்டாம நவாப்பா? ஒன்றும் கிடையாது. இவன் பன்னி இவன் மாட்டுக்கறி சாப்பிட்டா அவன் பன்னிக்கறி சாப்பிட்றான். இன்னைக்கு அரையர்களோட ஒரு படி கீழே இருக்கிறாங்க வன்னியர். எதில்? கல்வியில். ரெண்டு படி கீழே இருக்கிறாங்க எம்ப்ளாய்மெண்ட்டில். நிலன்றது ஐநூறு ஏக்கர் இரநூறு ஏக்கரில் கொஞ்சம் சென்ட்டு கணக்கில் தான் வச்சுன்னு இருப்பாங்க. அப்படியாப்பட்ட சமூகத்துக்குள்ளே என்ன பிரச்சனை? இவனும் இந்தியன் அவனும் இந்தியன், நடுவில் என்ன பிரச்சனைனா ஜாதி தான் பிரச்சனை. இதை தான் நம்ம பேசுன்றோம். இவனும் இந்து அவனும் இந்து, நடுவில் என்ன பிரச்சனை? ஜாதி தான் பிரச்சனை. இவனும் திராவிடன் அவனும் திராவிடன், இவனும் தமிழன் அவனும் தமிழன், நடுவில் என்ன இருக்குதுன்னா ஜாதி தான் பிரச்சனை. அப்போ அந்த ஜாதியை எடுத்துட்டோம்னா ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்கலாம். இதை தான் நம்ம சொல்கிறோம். இதை தான் நம்ம எல்லாரும் சொல்கிறோம், ஜாதியற்ற சமூகத்தை உருவாக்குவோம். அதனால் தீண்டாமை ஒழிப்பு, ஜாதியை ஒழிப்பை பற்றி தொடர்ந்து நம்ம பேசின்னு இருக்கோம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய எதிர்காலம் ரொம்ப மோசமாக இருக்க போகுது. இந்த பாக்கெட்டில் இருக்கிற பேனா முப்பது வருஷம் கழிச்சு இருக்கமான்னா டவுட்டு தான். நியூ எஜுகேஷன் பாலிசிலாம் படிச்சிங்கன்னா அவ்வளோதான். அஞ்சாம் கிளாஸில் படிப்பே இல்லையா? ஸ்கில் டெவலப்மெண்ட்டு. என்ன ஸ்கில் டெவலப்மெண்ட்டு? அப்போ குலத்தொழிலுன்னாங்க, குலக்கல்வின்னாங்க. இன்றைக்கி ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆங்கிலத்தில் சொல்கிறோம். என்னடான்னா